பிஸ்மில்லா. இது பூதமங்கலத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய தலவாடிங்கிற கிராமம். இங்கே அப்படியே வாக்கிங்கு பூதமங்கலத்தில் பைக்கை போட்டு அப்படியே நாங்கள் வாக்கிங் வந்தோம். இது அத்திக்கடை சைடில் வரக்கூடிய ஆறு, வெண்ணாரோடு பிரிஞ்சு வர்றது தான். மேட்டூர்லேருந்து வந்து அந்த ஆணை கல்லணைக்கு வந்து கல்லணையிலேருந்து பிரிஞ்சு வெண்ணாறுன்னு வருதுல்ல, அந்த ஆறுடைய பிரான்ச்சு தான் இங்கே வருது. இது ஒரு ஆறு வருது. இது எங்கே போய் முடியுது இந்த ஆறுன்னு தெரியல. இது எந்த காலத்துலேயோ யாரோ போட்டது இந்த ஆற்று. அவ்வளோ தெளிவாக இருக்குது. தெளிவாக இருக்கிறது இன்னொரு காரணம் என்னென்னாக்கா, இந்த ஏரியாவில் மக்கள் தொகை அதிகம் இல்லை. இப்போ கூத்தாநல்லூரில் ஒரு தெரு, எங்கள் தெரு பெரிய தெரு, அதை எடுத்தாலே முந்நூறு குடும்பங்கள் இருக்குது. இந்த கிராமத்திலே ஃபுல்லாகவே இரநூத்தி குடும்பம் தான் இருக்குது. அவ்வளோ கம்மியான மக்கள் வாழ்கிறாங்க. இப்போ இந்த ரோட்டில் தார் ரோடு போட்டிருக்குது. இது மாநில அரசு சேர்ந்ததாக இருக்கும். ஆனால் என்னுடைய நண்பர் படிச்சுட்டு அவர் சொன்னார், பிரதமர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு அப்படின்றாரு. தலவாடிங்கிற கிராமம் பூதமங்கலத்துலேருந்து இது எங்கே தலவாடி ஏதோ ஒரு போகுது, வடக்கு நோக்கி போகுது. இந்த ரோட்டில் ஹெவி வாகனம் வர்றதுக்கு வேலை இல்லாததுனால அவ்வளோ குயிக்காக டேமேஜ் ஆகிறதுக்கும் வழி இல்லை. நல்ல கிராமத்தில் அழகான ரோடு போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இயற்கை அழகை பாருங்கள், எப்படி இயற்கை அழகு, இறைவன் கொடுத்த அழகை அப்படியே அதை மேம்படுத்திக்கிட்டாங்க அந்த திறமையான மக்கள், முன்னோர்கள். அவங்க செஞ்சு வச்சதை நம்ம இப்போ அனுபவிக்கிறோம். தண்ணி, ஆற்று தண்ணி வருது, ஸ்லோவாக வருது. அந்த தண்ணி அந்த வேகத்தில் வராததுனால அந்த தண்ணி இந்த டேங்கில் வச்சு தடுத்துட்டாங்க. இந்த தடுத்திருக்க இடத்த பாருங்களேன், அழகான முறையில் தடுத்துருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடம் அப்படின்ட்டாக்கா இது மதவடின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு மதவடியும் இருக்கும். ஆனால் இந்த மதவடி, இதே மாதிரி மதவடி கூத்தாநல்லூரில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருக்கோம். அண்ணா காலனி அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். அதில் போய் நாங்கள் குளிச்சிருக்கோம். மதவுலேருந்து டைவ் பண்ணி தண்ணியில் குளிக்க குதிக்கலாம். அந்த தண்ணியிலேருந்து லேசான முறையில் இப்படி ஓடும். இந்த இடத்துல ஓடியாரும். அந்த இடத்துல துணி துவைப்பாங்க, அந்த இடத்துல நின்றுக்குவாங்க. குளிக்க தெரியாதவங்க, நீச்சல் தெரியாதவங்க நின்றுக்குவாங்க. அப்படியே அவங்க அந்த இடத்துல ஆடி வலிக்கி விட்டாலும் கூட அந்த கொஞ்சம் தூரத்துக்குள்ளே பிடிச்சிக்கலாம் அவங்கள, அந்த இடத்துல பிடிச்சிடலாம்னு வச்சுங்களேன். அந்த சிஸ்டம் எல்லா இடமும் அழிஞ்சிச்சு. இது என்னுடைய நண்பர் வராரு, வாக்கிங் போயிட்டு வராரு. இது ஐ மீன் சார்ஜாலேருந்து ஒருவர் வராரு. அவருடைய மற்றொரு ஒருத்தர் வர்றாரு, அவர்கிட்டையும் பேட்டி கண்டுறாரு, இந்த தகவல் எடுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது குடும்பம் இந்த கிராமத்தில் வாழ்கிறாங்களாம். ஒரு ஊருங்கிறது அவ்வளோ தான் கெப்பாசிட்டி. இப்போ கூத்தானெலாம் பார்த்தாக்கா ஐயாயிரம் குடும்பம் ஆறாயிரம் குடும்பம் இருப்பாங்க. என்ன அழகாக ரம்மியமாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இயற்கை அழகு, இறைவன் கொடுத்த அருள் இது. இதை அந்த காலத்தில் உள்ள பெரியோர்கள் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதை இயற்கையாக மக்கள் தொகை கம்மியாக இருக்கிறதுனால இந்த இடம் டேமேஜாக ஆகலை. அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால டேமேஜ்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய அந்த இன்கம் வருதுல்ல, மூணில் ஒன்று கவர்மெண்ட்டுக்கு போகுது. அந்த கவர்மெண்ட்டை அந்த மக்களுக்காக அதை செஞ்சு கொடுக்கணும். இங்கே இந்த இடத்துல பட்டுத்துறை இருக்குது பாருங்களேன், அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கே ஒவ்வொரு மக்களும் அந்த தெருக்காரங்களா அந்த தெருக்காரங்க அங்கே இறங்கிக்கலாம். ஒரு இருபது வீடுக்கு தாண்டி இருந்துன்னு இருக்கா அந்த ஒரு பட்டுத்துறை. அப்படியே அடுத்து ஒரு இருபது வீடு தாண்டி போகல அங்கே ஒரு பட்டுத்தரை. இப்போ இந்த சைடில் ரோட் சைடு இருக்கிறதுனால இல்லை.
இப்போ இந்த மாதிரி பட்டுத்துறைகள்லாம் சின்ன நாங்கள் சின்ன வயசில் கூத்தாநல்லூர் ஆற்றுல நாங்கள் குளிச்சிருக்கோம். இப்போ அந்த வாய்ப்பு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இல்லை. நம்ம நண்பர் வாக்கிங் நடந்துட்டுருக்காரு. நான் இந்த தகவலை சொல்கிறதுக்காக வந்தேன். இது தட தடந்தாடியே நம்ம பேர் தடலாடியே நம்ம சொல்கிறாங்க அந்த கிராமம். இந்த கிராமம் பூதமங்கலத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் இருக்குது. கூத்தாநல்லூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் வருது. தவளக்குடியா? ஓகே, நண்பர் தவளக்குடின்னு சொல்கிறாரு. சகோதரர் நடந்துட்டு இருக்காரு. அவருக்கு என்னடா கொலஸ்ட்ராலு உப்பு எல்லாம் இருக்கு போல இருக்க, நடக்கிறாரு நிறையா. இல்லை ஒன்றும் கவலைப்படாத மாப்பிள்ள, உண்மையை எப்போவுமே சொல்லிடணும் லைவ்ல இருந்தாலும். வீட்டில் ஏ திட்டாதீங்க தலைவரை, அமைதி, பொறுமை முக்கியம். பொறுமை உடையார் உலகை ஆழ்வார்னு சொல்லிட்டு தமிழில் சொல்கிறாங்க. அதனால் சரி ஓகே, சகோதரர் நடந்துட்டு இருக்காரு, வேகமாக நடக்கிறாரு. நடங்க நடங்க, இப்படி தான். இந்த மாதிரி ஓட கற்றுக்கிட்டீங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கலாம். அடுத்து ஓடலாம் எங்கேயாச்சும் ஊரை விட்டு. ஓகே, நம்ம நண்பர்னால அப்படி ஜோக்காக சொல்கிறது அது. ஓகே, இந்த ஆறு பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமான ஆறு. தண்ணி ஓட்டம் எல்லாக்கிட்டையும் இந்த இடத்துல தடுத்து வச்சுருக்காங்கல்ல, அதனால் மக்கள் குளிக்கலாம். இந்த இடத்துல எங்கேயும் பட்டுத்தர தெரியலை. நான் அந்த வர வழியிலையும் பார்க்கல. இந்த சட்ரஸில் பார்த்ததுனால அதை சொல்கிறேன். சட்ரஸில் உள்ளவங்க அப்படியே தண்ணியை அடிச்சுட்டு போனால் கூட, நீச்சல் தெரிஞ்சவங்க அடிச்சுட்டு போனால் கூட அந்த சைடில் ஒதுக்கிடலாம், படியில் போய் ஒதுங்கிடலாம். இது சட்ரஸு தண்ணி. இந்த தண்ணி இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் சட்ரஸு, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். தண்ணி ஃபுல்லாக இதில் அதிகமான ஓட்டங்கள் வரும்போது இந்த சட்ரஸ்லேருந்து மேலாக தாண்டி போகும். அது ஏதாச்சும் ஒரு இடம் இருந்தால் அதை லைவ் போட்டு காட்டுறேன், அந்த இடத்துல லைவை காட்டுறேன். இதை மக்கள் தெரியணும். இந்த சட்ரஸுங்கிறது பார்க்குறது ரொம்ப அபூர்வம், எங்கேயுமே இல்லை. கூத்தாநல்லூரில் ரெட்டாத்த பழத்தில் மாதிரி இருக்கும். நாங்கள் குடிப்போம். அந்த இடத்துல தண்ணி வேகமாக இழுக்கும். இதே அண்ணா காலனியில் வரும், அதில் தண்ணி இழுக்காது. இந்த சட்ரஸுக்கு முன்னாடி அவ்வளோ ஆழம் இருக்காது. அந்த இடத்துல நின்று குளிக்கிறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஓகே, சந்தோஷம். சும்மா ஒரு லைவு யாம் போய்ட்டு இன்பம் வையகம்பரன்னு சொல்லிட்டு ஃபஜ்ஜு தொழுதுட்டு அப்படியே வாக்கிங் வரும்போது இந்த கிராம சைடில் அப்படியே வர்றது, அப்படியே வரும்போது இந்த இடத்த அப்படியே ஒரு லைவ் போட்டோம். நம்ம இருக்க இடம் என்னன்னு தெரியணும், மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவும், இந்த இயற்கை அழகை மக்கள் ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எந்த வீடு கட்டினாலும் சரி, அந்த வீட்டுக்கு முன்னாடி நாலு மரம் வச்சு வளங்க, நல்லது செய்யுங்க. அது மாதிரி செய்யும்போது ஒரு அதே ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஒரு பழமொழி தான் படித்தேன். ஆடு என்ன செய்யுமா, அந்த மரம் வளருது பிஞ்சிலன்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சை கடிச்சு தின்றுமா. அதையும் தாண்டி அந்த மரம் வளர்ந்து வரும்போது அந்த மரத்துடைய நிழலில் வந்து அது இலைப்பாறம்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் எழுதியிருந்தார். அது மாதிரி நீங்கள் அது மாதிரி உங்கள் வீட்டு முன்னாடி உங்கள் தெருவில் முன்னாடி இது மாதிரி வச்சு எழுந்தாலும் அடுத்த ஜென்ரேஷன் யூஸ் பண்ணும். அந்த ஜென்ரேஷன் வாழ்த்துறதுல முன்னால் செஞ்சவர்களுடைய பாவங்கள் கூட மன்னிக்கப்படும். குற்றம் செஞ்சிருந்தா கூட அல்லாஹ் மன்னிப்பான். எனக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இயற்கை. இயற்கை அழகை ரசிக்கிறதுங்கிறது ஒரு தனி ஜாலி. அது எனக்கு அளப்பரிய ஒரு ஆனந்தம் இருக்குது.
இதே கூத்தாநல்லூர் ஆறு சொல்லிட வேண்டிய கடமை இருக்குது. கூத்தாநல்லூர் ஆறில் ஆறு இருக்குது, இந்த மாதிரி தண்ணி இருக்குது. அது பொதுப்பணித்துறையை சேர்ந்தது. அவங்க சரி பண்ணாததுனால ஃபுல்லாக அள்ளி செடி முளைச்சி நிற்கிது. அள்ளி செடி முளைச்சி அதில் ஏற்கனவே ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மாட்டி இறந்துட்டார். இறந்து அதில் போய் மாட்டிக்கிட்டாரு. அவருடைய பாடியே மறுநாள் எடுத்தாங்க. அப்படி ஆயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு அரசாங்கம் எடுக்கணும், இல்லை தன்னார்வ தன்னார்வலர்கள் இருக்காங்களா அவங்க செய்யணும். தேர்தல் நேரத்தில் மாத்திரம் பண்ணக்கூடாது, எந்த நேரமும் மக்களுக்கு பாடுபடணும். அப்போ தான் ஒரு சந்தோஷம், மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல அபிப்ப அபிமானம் கிடைக்கும் கிடைக்கும் அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வரும். மக்களே ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிச்சா கூட இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொடுப்பாங்க அந்த காசு செலவு பண்ண. ஓகே, சந்தோஷம். பார்த்தமைக்கு நன்றி. ஒரு வாழ்த்துக்களுடன் நான் முபாரக். பொது தகவலுக்காக இப்போ நேரம் ஏழு ஐம்பது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு காலை. வாழ்த்துக்களுடன் மீண்டும் முபாரக். ஓகே, நன்றி. பார்த்தமைக்கு சகோதரர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.